இந்த நாட்டை போறோம் போறோம் ஐயா.
பா ஆடாது மூளை தாய்
இந்த வருஷத்தில இங்க இருக்க மாட்டோம் ஐயா.
யாரப்பா இது?
நாங்களா?
நாட்டின் குடிமக்கள் போல் தெரிகிறது.
இந்த வருஷத்தில இங்க இருக்க மாட்டோம் ஐயா. போன வருஷத்தில பொங்கலுக்கு நாங்க இருந்தோம்.
மகாராஜா மகாராஜா மகாராஜா.
அரசே, மகாராஜா மகாராணிக்கு வணக்கம்.
சாமி
ஆஹா ஆஹா.
வணக்கம் அப்பா.
தேச விசாரணை செய்யலாம் என்று சொல்லி ராஜ கொலு மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது மகாராஜா அபயம் மகாராணி அபயம் என்று சொல்லி குய்யோ முய்யோ என்று சொல்லி அழுது கொண்டு வருகிறீர்களே, யாரப்பா நீங்கள்?
ஆ ஆ ஆ ஆமாங்க, நாங்க போயிட்டு வரோங்க.
ஏ இறப்பா இறப்பா யா
இல்லை வேணாம், போகலாம்
அண்ணா
அப்பா
போலாமா?
போகலாம் போகலாம்.
அண்ணா அண்ணா,
அண்ணா நீங்க பாலு வந்தையா அழுவீங்க, தன்னை பால நாங்க போறோம்னு போனா எப்படி?
ஆ அதான் உங்களை பார்த்துட்டோம்.
இப்படி
யாருன்னு கேட்ட உடனே
உங்களை குறை என்பது சொல்ல வேண்டும் அல்லவா?
இப்படி அண்ணா,
நம்ம யாரும் நம்மளை கேட்குறாங்க.
அப்படியா?
இப்படி ஜிப்பு கூட போடாம அவசரமா போறீங்களே, எங்க அண்ணா கிளம்புறீங்க?
ஆமாப்பா, அது கூட ஒரு வழியே இல்லையப்பா, அது கூட ஒரு வழி இல்லையப்பா.
மகாராஜா இருக்கிறார், மகாராஜா இருக்கிறார், அவரிடம் தங்கள் குறைகளை சொல்லுங்கள்.
ஆமா,
நீங்கள் யாரப்பான்னு கேட்ட உடனே நாங்க போறோம்னு சொல்றீங்களே, நீங்க யாரு என்ன
ஏங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு இப்போ தெரியலைங்களா?
தெரியுதாப்பா? மனிதர்கள் போல தெரியுறீர்கள்.
மனசு இருந்தாங்க நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள்.
ஆஹா, இந்த காசி மாநகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய குடிமக்களா?
உண்மைதான்.
பெரும் பெரும் குடிமக்கள்.
குடி குடிமக்களா?
ஏ வெறும் குடிமக்களா?
குடிமக்களா குடிமக்களா?
குடிக்கிறவங்களா?
குடிக்கிறவங்களப்பா, குடிமக்கள்ங்கிறேன்.
குடிமக்கள் குடிமக்கள்.
சரி, ஏன் இப்படி ஐயோ முய்யோ என்று சொல்லி அலறி கொண்டு வருகிற என்ன காரணம்?
ஐயோ, எங்க குறைய யாரு எப்படிங்கன்னு சொல்றது?
ஏப்பா, எந்த குறையாக இருந்தாலும் நாங்க தீர்த்து வைக்கிறோம், சொல்.
என்னப்பா சொல்லுப்பா.
உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்டையும் சொல்றது?
சரி, எங்ககிட்டயே சொல்லு, சொல்லு அப்பா.
எங்க கிட்ட தான் சொல்லுனா
அது எப்படிங்க எங்க வாயால சொல்றது?
இத கடன் தான் வாங்கி சொல்ல, உன் வாயில்
என்னடா வம்பா போய்
யாருக்கிட்ட கடன் வாங்குறது?
சொல்லுன்னு.
பாரு, அவர் அவங்களுக்கு எவ்வளவு இதா இருக்குது பாரு பசங்களுக்கு.
அதான்.
அண்ணா
இளவரசர்கள் உங்களுக்கு பேச தெரியாது உங்களுக்கு, சற்று பொறுமையா இருங்கள் பசங்களா.
ஆமா
ஆகட்டும் அப்பா.
மகாராஜா, ஏ
அதனால உங்களுக்கு என்ன குறையாக இருந்தாலும் தயவு செய்து சொல்லுங்க, நான் உடனே.
நாங்கள் என்னென்றோ சொல்வேன், ஏதென்றோ சொல்வேன். ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இத்தனை வருஷ காலமாக களைப்பாக
அண்ணா அப்பா, இவருக்கு பைத்தியம் முத்தி விட்டது.
ஐயா சற்று பொறுமையாக இருங்கள் ஐயா, சின்ன சிறு பாலர்கள்.
பொறுமைக்கு ஒரு எல்லையே கிடையாதுங்க.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பெரும் பிரச்சனையாக இருக்கிறது
என்ன
உங்களுடைய குறை என்ன?
மகாராஜா. நம்முடைய நாட்டில் பன்னெண்டு வருஷ காலமாக மழையே வரல,
ஆ சரி.
சரி,
மழை வரல.
ஆ
ஆ
அதனால
ஆ
ஆ
சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை,
ஆ
சரி.
குடிப்பதற்கு தண்ணியே கிடையாது.
ஆமா
தண்ணீர் இல்லையா?
நாங்களும் இந்த வருஷம் மழை வரும்,
ஆ
ஆ ஆ
அடுத்த மாசம் மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ
சரி.
பன்னெண்டு வருஷ காலமாக மழையே கிடையாது.
ஆஹா
கிடையாது.
அதனால
ஆ
ஆ
இதுக்கு மேல இந்த நாட்டில இருந்தா அநியாயமாக எங்களுடைய உயிரெல்லாம் போய்விடும்.
ஆ சரி.
போயிடும்.
அதனால
ஆ
ஆ ஆ
இந்த நாட்டை விட்டு நாங்க அந்நிய நாட்டில் போயாவது எங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட பிள்ளைங்களோட பசங்களோட நாங்க வாழ்ந்து வருகிறோம் மகாராஜா.
ஆ
ஆ
அப்படியா?
உண்மைதான் மகாராஜா.
இந்த நாட்டை விட்டு அடுத்த நாடு போறீங்களா
ஆமா
ஆமாங்க.
மக்களா?
சுவாமி,
அண்ணா
வேண்டாம்ப்பா வேண்டாம்.
பொழைக்கிறதுக்கு வேற வழியே இல்லைங்க.
வேற வழியே இல்லைங்க.
குடிமக்களா, நமது நாட்டிலே பஞ்சம் அதிகமாக இருக்கிறது.
ஆ
ஆ
ஆமா
குடிப்பதற்கு தண்ணி இல்லை, திங்கிறதுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அடுத்த நாட்டுக்கு போறீங்களே,
ஆ
ஆமா
அடுத்த நாட்டு மன்னனாகப்பட்டவன் தன்னுடைய நாட்டு மக்களை கவனிக்காமல் படிக்கு அடுத்த நாட்டுக்கு அனுப்பிவிட்டான்னு சொல்லி அடுத்த நாட்டு மன்னன் என்னை பத்தி கேவலமா பேசுனா உங்களுக்கு மன
ஆ ஆ ஆ
பார்த்து சிரிப்பார், பரியாசம் பேசுவார்.
சந்தோஷப்படுங்க.
ஆமாம்.
பேசுவாங்க.
அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லைங்க, நாங்க பொழைக்கணும்.
ஆ
நாங்க எத்தனை நாளைக்கு பசியோட நாங்கள் இருக்கிறது சாமி?
சற்று பொறுமையாக இருங்கப்பா.
ஆ
இதோ இந்த நாடாளக்கூடிய மன்னன் இப்படி மக்களை கவனிக்காமல் படி இருக்கிறான்னு சொல்லி எள்ளி நகைப்பார்கள், ஏளனம் பேசுவாங்க, கிள்ளி நகைப்பாங்க, கேவலம் என்ன பேசுவாங்க.
ஆ ஆ சரி.
இது உங்களுக்கு சந்தோஷமா? அதனால கவலைப்படாதீர்கள்.
ஆ இன்னைக்குதான் மழை வரும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம்.
அதாவது நல்லதாக கவலைப்படாது, நல்லதப்பா.
மழை வரல. அடுத்த மாசம் தான் மழை வரும்னு சொல்லி எதிர்பார்த்து இப்படியே மாசம் மாசமா காத்து கொண்டு இருக்கிறோம்.
வந்திருந்தா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்
மழையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாங்க, நாங்க போறோம், கிளம்புறோம், கிளம்பு கிளம்பு.
மக்களா. ஆ பொறுமை பொறுமை இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
அண்ணா சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
அதாவது கடந்த பன்னிரண்டு வருடங்களாக மழை இல்லை, உண்மைதான், இல்லை என்று சொல்லல.
ஆ ஆ ஆ
ஆ ஆனா மழை இல்லைன்னா கூட நீங்க மட்டும் நல்லா இருக்கிறீங்க.
ஆனா நல்லதோ கஷ்ட கெட்டோம்.
ஆஹா.
இந்த நாட்டில் இருக்கிற குடிமக்கள் இப்படி இருக்கிற பாருங்க.
ஓ அப்படியா,
உண்மைதான் மகாராஜா.
சோறு சோத்து கூட இப்ப கவலை இல்லை.
கவலைப்படாதீங்கப்பா.
ஆ
என் வீட்டுக்காரர் நாலு வீடு பிச்சை எடுத்து கூட கொண்டு வந்து போட்டுருவான்.
சரி,
போடுற காசு இல்லையே.
ஆட சண்டாளா, ஏண்டா அவங்க சோத்துக்கே காசு.
திங்கிறதுக்கு திங்கிறதுக்கு சோறே இல்லைங்கிறாங்க.
ஒட்டிக்காரர் ரொம்ப
சோத்துக்கு
உனக்கு என்ன வேணுமாமா?
ஓவரா இருக்கு.
குடிக்கிறது கோட்டை குடிக்கிறது காசு வேணுமாமா?
நல்லா உருப்படியா வேணாம்.
எங்க அண்ணன்
உனக்காகவே கள்ளக்குறிச்சியில போய் பத்து லிட்டர் சாராயம் வாங்கி தரேன், குடிச்சுட்டு குடும்பத்தோட கடை.
அது வேணாங்க சாமி. ஆ ஆ ஆ
அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம்ப்பா. நல்லதோ கெட்டதோ பன்னிரெண்டு ஆண்டுகள் இதோட முடிஞ்சிடும் நிச்சயமா.
பாருங்க, இந்த துணி இந்த துணியை துவைச்சு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியலைங்க.
தண்ணி இல்லை அதற்கு கூட.
தண்ணி இல்லைங்க அதுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது?
உண்மைதான் உண்மைதான்ப்பா. சரி இருக்கட்டும்.
ஆமாங்க.
அதனால நிச்சயமாக இந்த ஆண்டு மழை வரும் என்று எனக்கு நம்பிக்கை தோன்றுகிறது.
ஆ இந்த மாசத்துலையா?
கண்டிப்பா.
அது வரைக்கும் எங்க கதி என்ன வருது?
ஆ
அதனால இந்த ஒரு வருடம் மட்டும் பொறுமையா இருங்க கொஞ்ச காலத்துக்கு.
ஆ
அப்படி நீங்க ஒரு வருஷம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பொண்ணு பொருள் காசெல்லாம் வேணுமில்ல.
ஆ ஆமா.
இதோ எங்களுடைய களஞ்சியத்திலே அரண்மனையில இருக்கிறது.
ஆ
அது மட்டும் இல்லாமல் பொண்ணு பொருள் நாங்கள் ஆடை ஆபரணமெல்லாம் இருக்குது.
ஆ ஆமா.
இதையெல்லாம் அவிழ்த்து தர்றோம். இது ஆமா, தங்கம் வைரம் வைடூரியம் என்று சொல்லக்கூடிய
இந்த ஆடை ஆவரணங்க. சரி.
ஆ
ஆ
என்னுடைய ஆடை ஆபரணங்களை அவிழ்த்து தருகிறோம்.
ஆ
இதை வாங்கி கொண்டு கொஞ்ச காலம் இருங்க,
ஆ
ஆமா.
நிச்சயமா மழை வரும்.
ஆ
ஆ
அதுக்கப்புறம் இருந்துக்கலாமப்பா.
சத்தியமா இது யாராவது வாங்குவாங்களா? ஏங்க
எப்பா இது ஆணிமுத்து கோட்டப்பா. தங்கம் வைரம் வைடூரிய பாரு, எல்லாம் முத்து பவளம் தான்.
நவரத்தனங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த முத்து இந்த லைட்டுக்கு மட்டும்தான் மின்னுதுங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா சத்தியமா பத்து ரூபா கூட வாங்க மாட்டாங்க.
ஈஜெட்ல தான்
நாங்க என்னங்க பண்றதுங்க? ஆனா மீன் மீன் மத்தாளக்காரர் என்ன?
அது அண்ணா,
ஈவைத்தி பேரு பிம்பினாச்சிட்டாரு.
ஆ
அது விடிந்தால் இன்று கொடுத்தால் அனைவரும் வாங்குவார்.
அப்படிங்களா?
ஆமா
அப்படின்னா கொடுங்க, போய் வித்துட்டு வரேங்க.
ஈவேத்தி பேரு பிம்பினாச்சிட்டாரு.
அப்பா,
அப்படின்னாலும் கொடுங்க மகாராஜா, நாங்க போய் வித்து வாது தின்னுக்கிட்டு இருக்கிறோம்.
பத்தாயிரம் பாப்பா செட்டு, சும்மா கிடையாது.
அப்படிங்களா?
டைலர் பின்னாடி உட்காந்துருக்கிறாரு.
சரி, அதாவது கொடுங்க, நாங்கள் வித்தாவது. ஏன்னா
சரி, அதனால
ஆ
இன்னொன்று விற்று இன்னொன்று விற்று ஒரு ஒரு மாசமா தின்னுக்கிட்டு இருக்கலாம்.
ஆ கண்டிப்பா.
ஆ சரி கொடுங்க.
என்னுடைய வைர கிரிகிற முதல் கொண்டு அனைத்துமே நான் தருகிறேன்.
இந்த மணிமகனுங்களா? சரிங்க சரிங்க சரிங்க. ஆகட்டும் மகாராஜா. மகாராஜாக்கு பாரு, நல்ல எண்ணம் பாத்தியா?
ஆமா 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 ஆமா.
குடிமக்கள் கவலையோடு இருக்கிறாங்களே, கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணுமாமா.
கொடுக்கணுங்கிற ஒரு மனசு இருக்குது பாரு. ஆ கழட்டுங்கடா பசங்களா.
ஆ
அவங்க பாரு எல்லாம் கல கரெக்ட்.
ஓய்
அந்த துண்டு விரிச்சு போடுங்க.
ஓ, இது விரிச்சு போடுறதுங்களா?
ஆ
இதே தான் போடுவீங்களா?
ஆ
ஆ போடுங்க.
கடவுளே,
இது நாங்கள் விற்று போடுறதுங்களா?
என்னுடையது.
ஆ சரி போடுங்க போடுங்க.
அது அப்புறம் போய் அப்பா அடுத்த வருஷம் தான் அவுத்து போட்டு விடுவீங்களா?
நாங்களே தான் அறுத்து போட்டுருக்கோம். யாரும் ஐயா. ஆ போடுங்க போடுங்க.
அனைத்தும் உங்களுக்கு தான்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
டேய் பாவரில் உள்ள போய் அவுத்து வச்சிரு, போதும், உள்ள போய் அவுத்து வச்சிரு.
ஏண்ணா
அண்ணா, அனைத்தும் உங்களுக்கு தான்.
ஏண்ணா ஓ அண்ணா, இது எத்தனை நாளைக்குண்ணா விற்று தின்னு விங்க முடியும்?
ஓ சந்தோஷமா எடுத்துக்கங்க.
நாற்பது ரூபாய்க்கு போவோங்க, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போவோம்,
ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு நாம சாப்பிடலாமா?
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போவோம்.
நாற்பது ரூபாய்க்கு போவோம்.
நாலு மாசத்துக்கு
நாற்பதாயிரத்துக்கு போச்சுன்னா
ஆ நாம் இருக்கிறது பத்து குடும்பம் நாம் இருக்கிறோம்.
ஆமா
பத்து குடும்பத்தை நாற்பது ரூபா பிரித்தானாலும் பத்தாத.
ஆ பத்தாத.
இந்த தலையில.
நாலாயிரம் வருது இல்ல, அது போதாதா?
ஆமாம், எங்க எங்க தலையில இருக்கிறதெல்லாம் காதில் இருக்கிறது, கழுத்தில் இருக்கிற
ஆ
முடிந்து
இதெல்லாம் நகையெல்லாம்
இதெல்லாம் கொடுக்குறது மனசு வரலையா?
விடுவேன்.
அதானே.
இதுவும் வேணுமா?
ஆமாப்பா,
ஏய் நம்ம கிளம்பி போகலாம்.
ஆ போவேணா போவேணா.
ஆ
எல்லாம் அவுத்து போட்டால் நாங்கள் அப்புறம் ஆ கொண்டாடமுங்களா?
தான் என்னுடைய குண்டலம்.
ஆ
ஒரு பக்கம் வைங்க. ஆ மகாராஜா கொடுக்குறது ஒரு எண்ணம் வேணும்னா
ஆமாம்மா கொடுக்கணும்னு. ஏப்பா அப்படி கொடுக்குற மாதிரி சொல்லி ஒரு மனசில் ஒரு இது இல்லையே.
எதுவும் இல்லை.
அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா.
இல்லை வருத்தத்தோட போடுறீங்களா?
எங்க நாட்டு மக்களுக்கு மிஞ்சி எங்களுக்கு என்ன போய்.
வருத்தத்தோட கொடுக்குற கொடுக்க வேண்டாம்.
இல்லப்பா, சந்தோஷம் சந்தோஷம் தான்,
ஆமாம் ஆமாம்,
ஆ சந்தோஷமா?
சந்தோஷம் தான். ம்
சந்தோஷம் மாதிரி தெரியலையே ஒரு மூஞ்சில ஒரு.
ஆ நாட்டு மக்கள் நல்லா இருந்தா போதும் எங்களுக்கு.
அனைத்தையும் வித்து தின்னுட்டு என் நாட்டு மக்கள் நீங்கள் நல்லா இருந்தால் சரி,
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆ
நீங்க நல்லா இருந்தால் சரி,
ஆ
ஆ
நாங்கள் நல்லா இருப்போம்.
சரி.
ஆ இதெல்லாம் மின்னுது பாரு. இதில் விற்றாதான் காசு எங்களுக்கு வேணும்.
ஆ அப்பா
அப்பா இவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல. ஆ ஆ
ஆ ரைட்டு.
மீதி பத்தவில்லை என்றால் அரண்மனை காவலை விட்டு அழைத்து வர சொல்.
ஆ ஆ சரி,
பிறகு அவனிடம் தந்து விடுகிறோம்.
எனக்கு கோமணத்தியா?
இன்னும் இருக்கிறதெல்லாம் இங்கே இன்னும் இங்கே உள்ளார இருக்குதுங்களா?
கோமணம் மட்டும்தான் இருக்குது.
இங்கேயே கொடுத்து விட்டால் நாங்கள் கோமணத்தோடு நிற்க வேண்டும்.
ஆ
ஆ இருந்தாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு வேணும் இல்லைங்க, நாங்கள் விற்கணும் இல்லை, விற்று நாங்கள் சாப்பிடணும் இல்லை.
உன்னுடைய மூஞ்சே சரியில்லை, தந்து விடு.
ஆமாம் ஆமாங்க. ஆ
நானே ஓகே.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஆ ஏன்னா இந்த கூளையனுக்கு மனுஷன் வராது போல தெரியுது.
ஐ இவனுக்கு மனுஷன் வராத போடுறது
அண்ணா அண்ணா,
தருகிறேன் தருகிறேன் நான் தருகிறேன்.
இந்த கூளையனுக்கு மனுஷன் வராது போல தெரியுது.
எங்க அப்போ பாரு இது கொடுக்க மாட்டேங்கிறான்.
இத்தனையும் கொடுத்து உங்களுக்கு கஞ்சம் அடையவில்லையா?
ஆஹா ஆ ஆ
சரி,
ஆ அப்பா
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஏதோ எங்க நாள் முடிந்தது.
ஆ
அதையும் அவுத்து கொடுத்துரு நான் பாவம்.
அது பிறகு
ஆ இல்லை ரைட்டியா ரெடியா?
ஆஹா இப்பயே அவுத்து கொடுத்துரு கையோட. என்ன ஆகி போச்சு?
ஆ
இல்லை கொடுத்து கொடுத்துட்டாங்களான்னு பாருப்பா.
எல்லாம் எல்லாம் கொடுத்து விட்டாச்சு.
ஓகேவா?
ஆ
எல்லாம் கொடுத்தான் பரவாயில்ல.
ஆ
ஆ கூளையனுக்கு தான் மனுஷன் வரமாட்டேங்குதாட்டு இருக்குது.
ஆமாம் இவன் தான் பிக்கிற மாதிரி பிக்கிறான், அப்புறம் எடுக்க மாட்டேங்கிறான்.
இந்த கூளையனுக்கு தான் மனுஷன் வர மாட்டேங்குது. அப்படியே எடுத்துரு, அப்படியே
பொறுமை பொறுமை.
சாண்டாள பாவி.
அப்படியே எடுத்துரு, அப்படியே ஆ ஆ அவ்வளோதான்.
இதே நாலாயிரம் ரூபா வரும்.
நாலாயிரம்.
நாலாயிரம்.
ஏ அப்பா,
பரவாயில்ல பரவாயில்ல.
பத்து லேடி.
அணிந்து வந்து விட்டோம்.
ஏன்னா இது எந்த சேட்டு கடையில் போய் விற்கிறது?
இது யாருப்பா வாங்க போறா?
இது அந்த எந்த சேட்?
முக்கு கடையிலே பஜன்லால் சேட் அமர்ந்து கொண்டிருப்பார்.
சரி,
அவர்கிட்ட போய் வைங்க பஜன்லால் சேட்.
இது யாருக்கிட்ட போய் நம்ம விற்கிறது?
யாரிடம் இவங்க அவங்க கிட்ட போய் வித்தாதான்
இதெல்லாம் நாம் எடுத்துகிட்டு போனால் போலீஸுக்காரர் நம்மளை பிடிச்சிடுவாங்களே, நாம் என்ன பண்ணுறது?
சந்தேகத்தில் பிடிக்கிறா. நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா எடப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, எப்படி முப்பதாயிரம் இருக்குது.
ஓய், ஆ ஆனா சத்தியமாக உண்மைதானண்ணா, எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு வித்துடலாண்ணா.
முப்பதாயிரம் இல்லை முப்பதாயிரம்னா
அண்ணா, போலீஸ்காரங்க ஒரு வேளை கேட்டா இதையெல்லாம் எடுத்து காட்டு, உன்னை பிடிக்கவே மாட்டாங்க.
ஆ ஆ ஆ என்ன ஒரு நாள் பிடிச்சாங்கப்பா, பொட்டி திறந்து மசல் எடுத்து காட்டினேன், அவர் என்னை விட்டுட்டாரு.
நாத்தத்திலே ஓடிட்டாங்களா?
ஆ ஓடி போயிட்டாங்க.
சரி.
ஆ
ஆ, பிறகு யார் என் தந்தை பார்க்க வேண்டுமா?
ஆ,
அப்பா அம்மா பார்க்கணுமே, அப்பா அம்மா கிட்ட சொல்லாத நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதா?
அவர் எல்லா
அதுதானே.
ஆ எங்களை பற்றி
அரண்மனையில இருக்கிற எல்லா நகையுமே எடுத்துட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா.
என்னதான் இருந்தாலும் மகாராஜா கிட்ட சொல்லிட்டு தானே நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்.
மனசார கொடுக்குறாங்களா இல்லை மனசுல ஒரு சஞ்சலத்தோட கொடுக்குறாங்களா
ஆமாம். ஆ அப்படின்னு ஒரு வேலை.
இல்ல இல்ல, சந்தோஷம் சந்தோஷம் தான், சந்தோஷம்.
தெரிவிக்கணும்ல.
ஆ
அப்பா, ஆடை ஆவணங்கள் அனைத்தும் வந்து விட்டோம்.
சரி மக்களா,
எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா? எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா? காதில் காலத்தில் என்ன மின்னுதுங்களா?
அப்படியா மகனே எடுத்து
ஆமாங்க,
ஆ கழுத்துல அதை ஏன் மறைக்கிறீங்க?
விடப்பா. இல்லப்பா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
வஞ்சனை ஆட்டுறது உங்களுக்கு.
காதுல மணி பாருங்க.
ஆ ஆ
ஆ காது மணி காதுல பாரு.
சரியப்பா, நான் அணிந்தது ஆணிமுத்து கோட்டு முதல் கொண்டு அங்கவஸ்திரம் அனைவற்று பேருமே நாங்கள் அவிழ்த்து கொடுத்து விட்டோம்.
ஆ ஆ ஆ அந்த அம்மா நினைஞ்சிருக்கிற ஏதாவது மாட்டில் கீட்டில் தோடு தொங்கட்டும் தங்க வய வய வளையல கீழே.
அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்கப்பா. தங்கம் வைரம் வளையல் எல்லாமே எடுத்து மூட்டை கட்டி உங்களுக்காக தான் கொண்டு வருது.
ஆமாம், எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் விற்றுட்டு ஒரு வருஷமாக
ஆமா கன்னியாதேவி,
ஏங்க எல்லாம் கொடுக்குறீங்க, ஆனால் ஒன்று மட்டும் கொடுக்குறது மனசு வரல.
நம்ம இங்கேயே இருக்க போகிறோம். ஆ
ஏப்பா
என்னப்பா வேணும்?
வயர மோதிரம்.
ஓ அப்பா சரி, இதுவும் தானே வேணுமா?
பாத்தியா?
இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
அவ்வளோதானே?
ஆ ரைட்டு ஓகே.
இந்தாப்பா கழுத்து
ஆ
ஆ
வேற கன்னியாதேவி பார்த்தாயா?
ஆ ஆ ஆ
அவள் கொண்டு வந்த பொண்ணு பொருளும் கொடுத்தாகிவிட்டது.
அப்படியா?
வேற என்ன வேணும்?
குடிமக்களை பார்ப்பதற்கு நீங்கள் தாங்க மகாராஜா.
ஆமா, ஆ
குடிமக்களுக்கு ஒரு கவலை என்ன, அந்த கவலையை தீர்க்கிறது நீங்கள் மட்டும்தாங்க.
நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதை தீர்ப்பது அரசனுடைய கடமை அல்லவா?
ஆ ஆமாம்.
அதனால் தீர்த்து விட்டேன்.
ஆ
தயவு செய்து இந்த ஓராண்டு காலம் சற்று பொறுமையாக இருங்கள்.
ஆ ஆ சாமி,
நிச்சயமாக இந்த வருஷம் மழை வரும். நம்ம இந்த நாட்டிலே இருக்கலாம் அப்பா. ஆ
ஏங்க
இது வந்து துணிங்க, இது பாதி விலைக்கு தான் போகும்.
ம் சரி.
ஒரு மீ மீது போட ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு நாற்பது நாற்பது லட்சம். என்ன எவ்வளோ ரூபா தர?
நாற்பதாயிரம்.
சரி,
நம்ம கழுத்துல ஒன்று போட்டிருக்குது, அது கொடுத்தா கூட தங்கம்.
அதுவா மக்களா, அந்த என்னுடைய மனைவி அணிந்திருக்கக்கூடிய பொண்ணு பொருள் அனைத்தும் கொடுத்தாகிவிட்டது.
ஆ ஆ ஆ
ஆ
கழுத்திலே
ஆ
ஆ
தாலி தவிர தவிடு தங்கம் இல்லப்பா.
ஆமா.
ஓ, அது மட்டும் தான் பிஞ்சிருக்கிறதா? அது எங்களுக்கு வேணாங்க, அது
ஆமா, வேற எதுவும்
அது வேண்டாம்ப்பா, அது வேண்டாம்.
வேணாங்க, அது எங்களுக்கு வேணாம் மகாராஜா. வேற ஏதாவது இருக்குன்னு சொல்லி நான் நினைச்சிட்டேங்க. அது எங்களுக்கு வேணாங்க, வேணாங்க, வேணாங்க.
வேற எதுவும் இல்லப்பா. அப்படியா?
ஆமாங்க.
சரி, நன்றி.
ஆ ஆ
நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போங்க.
சரி சாமி,
ஆ
ஆ
இத்தனையும் நான் தூக்கிட்டு போறாங்களேன்னு சொல்லி நீங்கள் மனசுல இருந்து சார்
ஏதோ மனசுல ஏதாவது கவலையா இருக்குதுங்களா?
சரி, அப்படியெல்லாம் கவலை சந்தோஷமா
இல்லை அப்படின்னா வேண்டாங்க, நாங்கள் போயிடுறோம்.
இல்ல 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 நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி.
இல்ல இல்ல இல்ல. ஆ,
அப்படிங்களா?
ஆமா.
சரி அண்ணா, எடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம்.
சிரித்த முகத்தோட சந்தோஷமா தான் கொடுத்து எடுத்துட்டு போறோம்.
ஒரு மாதத்துக்கு கோட்டுற கவலை இல்லைடா.
ஏ எடு எடு எடு, பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். எடப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் வித்துடலாம். போ.
ஆ
ஆ புறப்படு புறப்படு. அப்பா அப்பா.
போய் சாதே பேரு, போய் சாதே பேரு.
ஆ.
ஓரமா ஓரமா சொன்னானுங்கம்மா.
மக்களா, கண்ணே தேவி பார்த்தாயா? தேச விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி ராஜ குழு மண்டபத்திற்கு வந்தோம்.
ஆ
வந்த உடனே நமது நாட்டு பிரஜைகள் எல்லாம் வந்து எங்களுக்கு பஞ்சமாக இரு இருக்கிறது, எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள் என்று வந்தார்கள்.
ஆ ஆ ஆ
நாம் அணிந்திருந்த அனைத்து பொன்னும் பொருளையும் கொடுத்தாகிவிட்டோம்.
ஆ ஆ
இனிமேல் படிக்கு நாமும் நாட்டு மக்களும் ஒன்றாகிவிட்டோம் கண்ணே. சரி, நடப்பது நடக்கட்டும். இருந்தாலும் இதோ நமது பிள்ளைகளை பார்த்தாயா? கண்ணீரும் கம்பளமாய் கலங்கி தவித்து நிற்பதை பார்க்கும் பொழுது ஐயோ மக்களா,
ஐயோ
ஐயோ இது என்ன விதி, இந்த விதி?
அப்பா, நமக்கு ஆன நிலைமை என்னப்பா?
அம்மா, இந்த விதி எந்த விதி என் மக்களே, நம்மளுக்கு இப்படியாப்பட்ட விதி நேர்ந்து விட்டதே கண்ணே.
நமக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தாயா? உண்மைதான் அண்ணா.
கண்ணே, இந்த கோலம் எந்த கோலம் கண்ணே தேவி?
ஐயோ அப்பா,
அம்மா கண்ணே, யாரால வந்த கோலம் இந்த கோலம்?
என்ன விதியோ இந்த விதியோ நம்மளுக்கு இப்படியாப்பட்ட கெதி நேர்ந்து விட்டது.
ஆ
யாரா யாருடைய கண்கள் பட்டதோ தெரியவில்லை.
ஆ
நம்முடைய கோலமோ இப்படி அலங்கோலமாகிவிட்டது.
உண்மைதான்.
கண்ணே தேவி,
ஆ
சுவாமி.
சற்று வாங்கி. இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் முன்பு நாம் அழுது கொண்டு இருந்தால் நம்மளை பார்த்து மிகவும் வருத்தப்படுவார்கள்.
ஆமாங்க.
பெற்ற தாய் தந்தையே கவலைப்படுவார் என்று சொல்லி மிகவும் அவர்கள் மனசொடிந்து விடு விடுவார்கள். அதனாலே அவர்களை முன்பு உள்ளே அனுப்பிவிடலாம் கண்ணே.
அப்படியா கண்ணே?
அம்மா.
அம்மா.
உங்களுடைய தந்தையாரும் நானும்
ஆ
சிறிது நேரம் அதாவது தனிமையில பேச வேண்டும்.
சரி,
அதனால அந்த புறத்துல இருங்கப்பா, கூப்பிடுறோம்.
அப்படியா?
ஆகட்டும் அம்மா.
ஆமாங்க
ஆகட்டும் அம்மா.
அண்ணா, போய் வேட்டி கட்டுங்க, வேட்டி கட்டுங்க. பாவாடை தெராப் தெராப் தலையோட வாங்க, தெராப் தலையோட வாங்கலாம்.